அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வாராகி பஞ்சமி விசேஷங்களை பார்க்கலாம். முதல்ல உங்கள் எல்லார்கிட்டையும் சாரி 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 கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா வாராகி நவராத்திரியில் மூன்றாவது நாள் நான்காவது நாள் மலர்கள் நைவேத்தியம் சொல்லலை. ஞாயிற்றுக்கிழமை வந்து ரவி புஷ்ய யோகம் இருந்தது, செவ்வாய்க்கிழமை வந்து அங்காரக சதுர்த்தி இருந்தது. இந்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் ட்ரை பண்ணேன், ஆனால் முடியல. அதற்கு காரணம் என்ன அப்படின்றதையும் சொல்லிடுறேன். ஏர்போர்ட் வீடியோ போட்டிருந்தேன், நிறைய பேர் வந்து ஹாப்பி ஜேர்னி அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தீங்க. சிலர் வந்து நாங்கள் பார்த்ததே கிடையாது, நீங்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நாங்களே அங்கு சென்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் பார்த்து ரசிக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஷார்ட் ரூபத்தில் உங்களுக்கு நான் கொடுத்தேன். என்னுடைய பையன் வந்து டாக்டர் முடிச்சுட்டு ஃபாரின்லேருந்து ரிட்டன் வந்தான். அதனால் அவனை பிக்கப் பண்ணும்போது நாங்கள் வந்து போயிருந்தோம். அப்போ எடுத்த கிளிப்பிங் தான், நான் வந்து எங்கேயும் போகலை. அடுத்து வந்து இந்த ரவி புஷ்ய யோகம், அடுத்து வந்து அங்காரக சதுர்த்தி, இதெல்லாம் வந்து ஒரு தீபம் ஏற்றினாலே நிறைய தீபம் ஏற்றின பலன் இருக்கும். அதனால் அந்த நாட்கள் வந்து சில ப்ரோக்ராம் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். கோவிலுக்கு போகிறது ஆஷாட நவராத்திரி ஆகும் இருந்தது. ஆஷாட நவராத்திரி வீடியோ வந்து கோவிலில் எடுத்தது உங்களுக்கு அடுத்த பதிவாக வரும். அதனால் கோவிலுக்கு போக வேண்டிய வேலை. என்னுடைய சொந்தக்காரங்களுக்கு வந்து என்கேஜ்மெண்ட்டு ஃபங்க்ஷன் இருந்தது என்னுடைய அக்கா பையனுக்கு. அதனால் அங்கே போக வேண்டிய வேலை. இப்படி வந்து பிஸியாக ஷெட்யூல் இருந்ததுனால உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்க முடியல. வீடியோலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வாய்ஸ் கொடுக்கறதுக்காக நான் எப்படி எப்படியோ ட்ரை பண்ணேன். ஏன்னா நீங்கள் வந்து சொல்கிறீங்க உங்களுடைய வீடியோ மட்டும்தாம்மா பார்த்து நாங்கள் பூஜை பண்ணுறோம், நீங்கள் வீடியோவை கொடுக்கலையே அப்படின்னு. அந்த மெசேஜெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நாம் எப்படியாச்சும் இன்றைக்கு கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு நாள் ரெடி பண்ணி வச்சுருந்த வீடியோ மூணு முறை அப்லோடு பண்ணி கூட அது அப்லோடே ஆகலை. அது என்ன ப்ராப்ளம்னு தெரியல. இப்படியாக உங்களுக்கு வந்து ஞாயிறு, திங்கள், செவ்வாய் மூன்று நாட்கள் வந்து வீடியோ கொடுக்க முடியல. என்னை வந்து எல்லாரும் மன்னிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இன்றைய தினம் வந்து சீக்கிரமாகவே வீடியோ கொடுக்குறேன். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்றைய தினம் நாம் எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருந்த வாராகி அன்னையினுடைய ஐந்தாவது நாள் நவராத்திரியில், அதாவது சப்த கன்னியர்களில் ஐந்தாவது கன்னியர்களாக விளங்குகின்ற வாராகி அன்னைக்கு உகந்த நாள். மாதா மாதமே ரெண்டு பஞ்சமி நாம் வந்து சிறப்பாக கொண்டாடுவோம். அதிலேயும் வந்து இன்றைய தினம் வந்து ரொம்பவே சிறப்பு மிக்க நாள். வாராகி நவராத்திரி என்று ஆஷாட நவராத்திரி ராஜராஜேஸ்வரி கோவிலில் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். அங்கே வாராகி நவராத்திரி பண்ணுறாங்க. அங்கே எடுத்த ஒரு சின்ன வீடியோ வந்து அடுத்த பதிவாக உங்களுக்கு வரும். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். அந்த பதிவில் எல்லா நாட்களுக்கும் உண்டான பூக்கள் மற்றும் நைவேத்தியம் வந்து கொடுக்குறேன். அந்த பதிவை வந்து பாருங்கள். அது கொஞ்சம் எடிட் பண்ண வேண்டியது இருக்குது. எடிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அதை கொடுக்குறேன். அழகாக அங்கே வந்து வாராகி தாயி கலசம், அப்புறம் வாராகி சக்கரம் எல்லாத்தையும் வச்சு ஹோமகுண்டம் வச்சு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் வந்து என்னால் எடுக்க முடிஞ்சது. அதை உங்களுக்கு அடுத்த பதிவாக கொடுக்குறேன். இன்றைய தினம் அங்கே என்ன நைவேத்தியம் வைக்கிறாங்க அப்படின்றதையும் கேட்டுட்டு வந்தேன். அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது ஸ்வீட் பொட்டோட்டோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, அதைத்தான் வந்து அங்கே வந்து இன்றைய தினம் நைவேத்தியமாக வைப்பார்களாம். அதனால் முடிந்தவர்கள் வந்து அந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அல்லது வந்து மரவள்ளிக்கிழங்கு அல்லது உருளைக்கிழங்கு அல்லது கேரட், பீட்ரூட், வேர்க்கடலை பர்பி, இந்த மாதிரி பூமிக்குள் விளைந்த காய்கறிகள், முள்ளங்கி, இந்த மாதிரி இவற்றால் ஸ்வீட்டாக நம்ம என்ன செய்து வைக்க முடியுமோ அம்பாளுக்கு இன்றைய தினம் வந்து வச்சுடுங்க. இன்றைய தினம் வந்து அம்பாலை ஸ்வேத வாராகியாக, வெண்மை நிறம் கொண்ட வாராகியாக இன்றைய தினம் அம்பாளை வந்து வணங்குவாங்க. இன்றைய தினம் வந்து அம்பாளுக்கு பிடித்த செம்பருத்தி மலர்களால் அர்ச்சனை செய்வதோ அல்லது மல்லிகை மலர்களால் இன்றைய தினம் அர்ச்சனை செய்வதோ மிக மிக சிறப்பு. முடிந்தால் இன்றைய தினம் வாராகியினுடைய அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஓம் ஸ்வேத வாராகியே நமஹா, ஓம் ஸ்வேத வாராகியை நமஹா, இப்படி இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு பெயர் சொல்லி இன்றைய தினம் அர்ச்சனை செய்யுங்க. இன்று இத்தனை நாட்கள் நீங்கள் வாராகி நவராத்திரி செய்யலை அப்படின்னாலும் இன்றைய தினம் கண்டிப்பாக செய்யுங்க. அதாவது அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஐந்து நாட்களும் வந்து செய்யலாம். இன்றைய தினமும் முடியல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் கவலைப்படாதீங்க, இன்னும் நாட்கள் இருக்குது. அடுத்து வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் தீபம் கூட இன்னும் நான் அந்த கோவிலுக்கு போகலை. உங்களுக்காகவே இன்றைய தினம் போகணும்னு நினச்சேன். ஆனால் வீடியோக்கள் இன்றைய தினம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக போகலை. வெள்ளிக்கிழமை போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அம்பாளின் அருள் எப்படி இருக்குது தெரியல. கண்டிப்பாக நவராத்திரி முடிவதற்குள்ளாகவே உங்களுக்கு நான் அந்த தீபத்தை கண்டிப்பாக கொடுக்குறேன். ஒன்பது நாளில் ஏன் நானே வந்து அதை ஏற்றி காமிக்கலாம். ஆனால் அதெல்லாம் ஏற்றி காமிச்சோம் அப்படின்னா அதாவது கான்ட்ரவர்சி சப்ஜெக்டாக மாறிடும். அதனால் கோவிலில் ஏற்றினதை நாம் காமிச்சோம் அப்படின்னா ஒரு எவிடன்ஸ் இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு கொடுக்கல. அதையும் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே வந்து ஸ்வேத வாராகி, பிரத்யங்கரா மற்றும் மரகத சக்தி காளிலாம் இருக்கிறாங்க. அதாவது சங்கர மடத்து பரம்பரையில் வந்த ஒரு அந்த கோவில் அது. அந்த கோவிலில் அந்த தீபம் ஏற்றுவாங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காகவே நாங்கள் போயிட்டு உங்களுக்கு நான் அதை எடுத்து போடுறேன். ஒன்பது நாளில் ஒரு நாள் வந்து நம்ம எல்லாரும் வந்து அந்த தீபத்தை ஏற்றலாம். நான் கூட இன்னும் அந்த தீபம் ஏற்றலை, உங்களுக்காகவே உங்களுக்கு சொல்லிட்டு தான் ஏற்றணும் அப்படின்னு நானும் காத்துட்ருக்குறேன். ஸோ இன்றைய தினம் வந்து இந்த நைவேத்தியம், இந்த மலர், இந்த அம்பாலை வணங்கணும். அடுத்து வந்து இன்றைய தினம் வந்து முடிந்தவர்கள் உபவாசம் வந்து இருக்கலாம். வாராகி அன்னையினுடைய சன்னிதானம் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஒன்பது நாட்களில் ஒரு முறையாவது அம்பாலை வந்து தரிசனம் செய்யுங்க. அடுத்து வந்து தூபத்தை வந்து இன்றைய தினம் போடுங்க.
அடுத்து வந்து பானகத்தை கண்டிப்பாக நைவேத்தியமாக வைங்க. இந்த மலர்கள் எங்களால் வைக்க முடியல, இந்த நைவேத்தியம் வைக்க முடியல அப்படின்னாலும் தூபம் முக்கியமானது, பானகமும் முக்கியமானது. இந்த ரெண்டு மட்டுமே வச்சு நீங்கள் பூஜை செய்தாலும் போதும். அடுத்து வாராகி அன்னையினுடைய அஷ்டோத்திரம், சகஸ்ரநாமம் அல்லது துவாதச நாமங்கள் இருக்குது. நம்ம சேனல்லையே நிறைய போட்டிருக்கிறேன். முடிந்தால் துவாதச நாமம் அஷ்டோத்திரத்தை சொல்லி உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இந்த ஒன்பது நாளில் ஒரு நாள் இந்த இந்த மாதிரி நாம் எல்லாரும் வாராகி நவராத்திரியை வந்து இந்த மாதிரி செய்யலாம். அடுத்து வந்து எல்லா கோவில்களிலேயும், அதாவது அம்பாள் கோவில்களில் வாராகி நவராத்திரி வெகு சிறப்பாக வந்து கொண்டாடிட்டு வராங்க. அம்பாளுக்கே உண்டான அந்த நைவேத்தியங்களை வச்சு ஹோமங்களெல்லாம் வளர்த்து இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு வராங்க. அம்பாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் வந்து நம்முடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அதாவது நம்முடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் நானும் அந்த கோவிலில் வந்து வேண்டிட்டு வந்தேன். அம்பாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். யாருக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனைகளோடு நீங்கள் வந்து அவஸ்தைப்படுறீங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து அம்பாளுக்கு தெரியும். அதனால் அம்பாள் வந்து எல்லாருடைய பிரச்சனைகளையும், அதாவது அதாவது ஒவ்வொருத்தருடைய பிரச்சனையும் பார்த்து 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 எல்லாத்தையும் வந்து அம்பாள் சரி செய்து வைப்பாங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா நிர்மலமான பக்தி. அம்பாள் செய்வாளா செய்ய மாட்டாளா? கண்டிப்பாக இப்படி இருந்தால் செய்ய மாட்டா. அம்பாள் செய்தே தீருவாள், செய்யணும் அப்படின்ற ஒரு அதாவது அந்த அளவுக்கு நம் மனசில் வந்து நம்பிக்கை இருக்கணும். அப்படி இருக்கும்போது அம்பாள் கண்டிப்பாக எல்லாருடைய வீட்டிலேயும் சென்று அவர்களுடைய பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைப்பாங்க. அந்த அளவுக்கு சக்தியுடைய அந்த அளவுக்கு பூஜைகள் நடைபெறுகின்ற கோவிலில் வந்து உங்களுக்காக நான் வேண்டிட்டு வந்தேன். உங்களுக்காக வேண்டிட்டு வந்தேன் அப்படின்றத நான் எதுவும் பெருமையாக சொல்லலை. அதாவது எனக்கு தோணிச்சு நம்ம அதாவது சப்ஸ்கிரைப்ஸ் எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும், அவங்களுடைய பிரச்சனைகள் தீரணும்னு. ஏன்னா நீங்கள் வந்து நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. எல்லா கமெண்ட்ஸையும் நான் படிப்பேன். ஆனால் ரிப்ளை தான் எனக்கு வந்து கொடுக்க முடியல. அதனால் படிக்கும்போது அதெல்லாம் என் மனசில் இருக்கும். அது எல்லாத்தையும் சொல்லி சில பிரச்சனைகளெல்லாம் என் மனசில் இருந்ததெல்லாம் சொல்லி வேண்டிட்டு வந்தேன். அடுத்த ஒரு பதிவில் விரைவில் நாம் சந்திக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.